18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
வெறும் வயிற்றில் பழங்கள் எடுத்தல். எல்லோரும் நினைப்பது பழங்கள் சாப்பிடுவது என்றால் அவற்றை விலைக்கு வாங்கி வெட்டி வாயிலிட்டு சாப்பிடுதல் என்று நீங்கள் நினைப்பது போல் எளிதானதல்ல. அது பழங்களை எப்படி, அதுவும் எப்போது சாப்பிட வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். பழங்களை சாப்பிடும் சரியான முறை என்ன? பழங்களை சாப்பிடுவதென்றால் சாப்பிட்ட பிறகு பழங்களை எடுத்துக்கொள்வதல்ல. பழங்களை வெறும் வயிற்றிலேயே சாப்பிட வேண்டும். பழங்களை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டால் அது நம் உடலின் நச்சுக்களை வெளியேற்றுவதிலும் எடை குறைப்பு மற்றும் வாழ்வின் மற்ற செயல்களுக்கு தேவையான அதிகப்படியான ஆற்றலை தருவதிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. பழங்கள் ஒரு முக்கியமான உணவு. சாதாரணமாக நீங்கள் 2 துண்டு பிரெட், அதன் பின் ஒரு துண்டு பழம் என்று எடுத்துக்கொள்கிறீர்கள் என கொள்வோம். பழத்துண்டு வயிற்றின் வழியே நேராக குடலுக்குள் செல்ல தயாராக இருக்கிறது. ஆனால் பழத்திற்கு முன்னால் எடுத்துக்கொண்ட பிரெட் பழம் குடல் பகுதிக்கு செல்வதை தடுக்கிறது. இந்த சராசரி நேரத்தில் முழு உணவான பிரெட் மற்றும் பழம் இரண்டும் அழுகி புளித்து அமிலமாக மாறுகிறது. பழம் வயிற்றில் உள்ள உணவு மற்றும் செரிமானத்திற்கு உதவும் சாறுகளுடனும் சேரக்கூடிய நிமிடத்தில் அந்த முழு நிறையான உணவு கெட்டுப்போக ஆரம்பிக்கிறது. அதனால் தயவு செய்து பழங்களை வெறும் வயிற்றில் அல்லது உணவுக்கு முன் சாப்பிடுங்கள். ஒவ்வொரு முறையும் நான் தர்பூசணி பழம் எடுக்கும் போதெல்லாம் எனக்கு ஏப்பம் வருகிறது. எப்போதும் நான் துரியன் பழம் சாப்பிட்டாலும் வயிறு ஊதிக்கொள்கிறது.
எப்போது நான் வாழைப்பழம் சாப்பிட்டாலும் அவசரமாக கழிவறைக்கு ஓட வேண்டியிருக்கிறது. உண்மையில் நீங்கள் வெறும் வயிற்றில் பழம் எடுத்துக்கொண்டால் இந்த மாதிரி நிலைமை தோன்றாது. உணவுக்கு பின் பழம் எடுக்கும்போது பழமானது மற்ற உணவுடன் சேர்ந்து அழுகுவதால் வாயு உற்பத்தியாகி வயிறு ஊத காரணமாக இருக்கிறது. நரைமுடி தோன்றுவது, தலையில் வழுக்கை விழுவது, நரம்புகளின் திடீர் எழுச்சி, கண்களின் கீழ் கருவளையம் தோன்றுவது இவை எல்லாமே வெறும் வயிற்றில் பழங்கள் எடுத்துக்கொண்டால் நடக்காமல் தடுக்கப்படும். ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்கள் எல்லாம் அமிலத்தன்மையுடையவை என்பதெல்லாம் உண்மை அல்ல. ஏனென்றால் டாக்டர் ஹெர்பர்ட் ஷெல்டான் என்பவர் இந்த வகையில் ஆராய்ச்சி செய்து கூறியதன்படி எல்லா பழங்களும் நமது உடலுக்குள் சென்றதும் காரத்தன்மையுடையவையாக மாறுகின்றன. சரியான முறையில் பழங்கள் சாப்பிடும் வகையை முழுவதுமாக அறிந்து கொண்டால் நமக்கு அழகும், நீண்ட ஆயுளும், உடல் ஆரோக்கியமும், உடலுக்கு தேவையான சக்தியும் மகிழ்ச்சியும் மற்றும் சரியான எடையும் பெற முடியும். இதுதான் உடலை நன்றாக வைத்துக் கொள்ளவும் உதவும் ரகசியமாகும். நீங்கள் பழச்சாறு அருந்தும் தேவை ஏற்படும் போது புதிதான பழச்சாறுகளையே அருந்துங்கள். டின், பாக்கெட் மற்றும் பாட்டில் அவற்றில் அடைக்கப்பட்ட ரெடிமேட் பழச்சாறுகள் வேண்டாம். சூடாக்கப்பட்ட பழச்சாறுகளையும் குடிக்க வேண்டாம். பதப்படுத்தப்பட்ட சமைத்த பழங்களையும் உண்ணாதீர்கள். ஏனெனில் அவற்றிலிருந்து உங்களுக்கு எந்தவிதமான சத்துக்களும் கிடைக்காது. சமைத்த பழங்களில் அதிலுள்ள விட்டமின்கள் அனைத்தும் அழிக்கப்படுகின்றன. உங்களுக்கு அதன் சுவை மட்டுமே கிடைக்கிறது. ஆனால் பழச்சாறு அருந்துவதை விட பழங்களை முழுதாக சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. நீங்கள் பழச்சாறு குடிப்பதாயிருந்தால் மடமடவென்று குடிக்காமல் மெதுவாக ஒவ்வொரு வாயாக அருந்தவும். ஏனென்றால் நீங்கள் பழச்சாறு விழுங்குவதற்கு முன் அதனை வாயிலுள்ள உமிழ்நீரோடு நன்கு கலக்கச் செய்து பின் உள்ளே அனுப்பவும். உங்கள் உடல் உறுப்புகளை சுத்தம் செய்யவும், உடலிலிருந்து நச்சுக்களை வெளியேற்றவும் ஒரு 3 நாட்கள் பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அந்த 3 நாட்களும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு மற்றும் புதிதாய் எடுக்கப்பட்ட பழச்சாறுகளையும் மட்டுமே நாள் முழுவதும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த டயட்டின் முடிவு நீங்களே ஆச்சரியப்படும்படி நீங்கள் மிகவும் அழகாய் வனப்புடன் தோற்றமளிப்பதாய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூறும்போது உணர்வீர்கள். கிவி பழம். இது ஒரு சிறிய ஆனால் வலிமை மிகுந்த பழம். இப்பழம் பொட்டாசியம், மக்னீசியம், விட்டமின் இ மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த ஓர் நல்ல பழம். ஆரஞ்சு பழத்தை விட விட்டமின் சி சத்து கிவி பழத்தில் 2 மடங்கு அதிகம் உள்ளது. ஆப்பிள். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் என எடுத்துக்கொண்டால் நோயின்றி வாழலாம் என சொல்வது உண்மையே. ஆப்பிளில் விட்டமின் சி சத்து குறைவாக இருப்பினும் அதிலுள்ள ஆன்டாக்சிடென்ட், பிளாவரன்ஸ் போன்ற இந்த விட்டமின் சி சத்துக்களை மேம்படுத்துவதால் பெருங்குடல் புற்றுநோய், மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற ஆபத்துகளை குறைக்கிறது.
ஸ்ட்ராபெரி பாதுகாப்பு தரும் பழம். இந்த பழத்தை மற்ற எல்லா பழங்களையும் விட மொத்த ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருப்பதால் இது நம் உடலில் சுதந்திரமாய் கட்டுப்பாடற்று பல்கிப் பெருகும் அடிப்படை கூறுகளால் இரத்த நாளங்களில் அடைப்பு, புற்றுநோய் காரணிகள் பெருகுதல் முதலியவை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கிறது. ஆரஞ்சு இனிப்பான மருந்து. ஒரு நாளைக்கு 24 ஆரஞ்சு எடுப்பது ஜலதோஷத்தை விலக்கும், கொழுப்பை குறைக்க உதவும். மேலும் சிறுநீரக கற்களை கரைப்பதோடு கற்கள் வராமலும் தடுக்கும். அதனுடன் பெருங்குடல் புற்றுநோயின் ஆபத்தினை குறைக்கிறது. தர்பூசணி மிகவும் குளிர்ச்சியான ஒரு தாகம் தீர்ப்பான். 92% தண்ணீர் சத்துக்கள் உடையது. மேலும் இந்த பழத்தில் மாபெரும் அளவில் குளுக்கோடைன் இருப்பதால் இது நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் ஐகோபனி என்னும் புற்றுநோயை எதிர்த்து போராடும் ஒரு ஆக்சிடென்டின் முக்கிய ஆதாரமாகவும் உள்ளது. தர்பூசணியில் உள்ள மற்ற சத்துக்கள் விட்டமின் சி, பொட்டாசியம் ஆகியவை. கொய்யா, பப்பாளி இரண்டுமே விட்டமின் சி நிறைந்தது. உயர் விட்டமின் சி கொண்ட பழங்களை தேர்வு செய்தால் சந்தேகத்துக்கிடமின்றி வெற்றி பெறும் தகுதியுடையவை. கொய்யா பழம் நார்ச்சத்து அபரீதமாக உள்ளதால் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. பப்பாளி பழம் காரண்டன் சத்துக்கள் நிறைந்தது, எனவே கண்களுக்கு நல்லது.
18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.